Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi Ammu Arasan families.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட Home Tour தான் பார்க்க போறோம். வாங்க. பால் காய்ச்சினதுக்கு அடுத்துல இருந்து உங்க Home Tour போடுங்க போடுங்க நிறைய பேர். ஏன்னா அந்த வீடியோஸ் வந்து பால் காய்ச்சி வீடியோ வந்து நல்லா வியூஸ் போயிருந்துச்சு. சடனாக அந்த வீடியோஸ் பார்த்தவங்க கூட புதுசாக பார்க்குறவங்க கூட கேட்டாங்க. அதனால நம்ம ஹோம் டூராகவே ஒட்டுக்கா எல்லாரும் பார்த்த மாதிரியே போட்டுடலாம்.
Okay,
Okay, welcome to Ammu Arasan family.
சரி ஓகே, வாங்க உள்ளே போகலாம்.
வாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். எடுத்தோடனே வலது காலை எடுத்து வச்சு போவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இன்னும் படி கட்டலை.
ஆமாம், நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இந்த வீட்டுக்கு படி இல்லையா படி இல்லையான்னு. ஸோ படி வந்து கட்டணும். ஸோ நான் தான் கட்ட போகிறேன் அந்த ஸ்டெப்ஸு.
ஆமாம்,
நான் தான் கட்டிட்டு அது கிரானைட்லாம் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, உள்ளே போகலாமா?
ஓகே.
அது ஏன் வலது காலில் எடுத்து வச்சு உள்ளே போகிறது?
வலது காலை எடுத்து வச்சு தான் போகணும். ஏன்னா இடது கால் அப்படி இல்லை, வலது கால் இல்லாதவங்க இடது காலை எடுத்து வச்சு வரலாம்.
ஏன் இடது காலில் என்ன கேடா? ஆ ஆ
சரி, இது பார்த்தீங்கன்னா இது வந்து நிலை வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு டோர், சிங்கிள் டோராக ஒரு டோரே போட்டிருக்கோம்.
ஆனால் இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ஆசை வந்து என்னென்னா, அந்த வீடு கட்டும்போது இந்த இதில் வைப்போம்ல, ஒரு ஜன்னல் மாதிரி விண்டோஸ் மாதிரி வைப்போம்ல, அப்படி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு விண்டோ இருக்குது, அதனால் எதுக்கு அதுக்கு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு செலவு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலை.
இந்த டோர் டிசைன் பார்த்தீங்கன்னா இது நானும் இவர் தான் போய் சூஸ் பண்ணோம். இந்த நம்ம நில வச்சது வந்து எப்படியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நில வச்சுட்டோம். நில வச்சதுக்கு ஈக்குவலாக அப்படி ஒரு லுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டோரை வந்து சூஸ் பண்ணோம். சூப்பராக இருக்குது டோரு. நானும் இவர் தான் பார்த்து பார்த்து எடுத்தோம். பட் இப்போ தான் பால் காய்ச்சிக்கு தான் இந்த பெயிண்டிங் சேர்த்து அடித்தோம். சூப்பராக இருக்குது. பெயிண்ட் அடித்த உடனே நிலைய பார்க்கையில அழகாக இருக்குது. ஓகே, அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம வீட்டோடைய பெரிய ஹாலு.
பெரிய ஹாலு.
ஆமாம், எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஹாலு. ஏன்னா நம்ம வந்து இது வந்து எங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஒரு பெரிய வீடு அப்படின்னு பார்க்குறதுன்னா அது வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னா இதுதான் எங்களுக்கு. அப்போ இதுதான் எங்களுக்கு வந்து பெருசாக தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் பண்ண புதுசில் வந்து ஒரு ஓட்டு வீட்டில் இருந்தோம். ஓட்டு வீட்டில் சின்ன ஒரு தாவாரத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு போனோம். கோயம்புத்தூர் போய் முதல் வீடு வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு வீடு. அது வந்து எப்படின்னா ஒரு சின்ன 10க்கு 10 ரூமு, ஒரு கிச்சனு, அவ்வளோ வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வீடு, ஒரு 10க்கு 10, அதுக்கப்புறம் ஒரு கிச்சன்,
உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய வீடு தாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல இருந்து அந்த கிச்சனோட வால் இருக்குல்ல, அது வரதான் நம்ம இப்போ வாடகைக்கு இருக்க வீடு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கிச்சன் தான்.
சின்ன கிச்சன். இவ்வளோதான் இவ்வளோதான்
அதான் இதுதான் இந்த லென்த்து தான். இந்த லென்த்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதில் வந்து ஒரு 2 அடி அகலம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான்.
அகலம்
பட் இந்த லென்த்து தான் நம்ம இன்றைக்கி கோயம்புத்தூர் வாடகைக்கு இருக்க வீடு 6000 ரூபா வாடகைக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ பெருசுமே வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹால் தான்.
எங்களுக்கு.
ஓகேவா?
ஆமா, இந்த ஹாலோடைய லென்த்தையும் சொல்லிருங்க கமெண்ட்ல, அதையும் கேட்குறாங்க.
இந்த
உங்க ஹாலோடைய சைஸ் என்ன, சைஸ் என்ன
சைஸ் தானே இது வந்து 9.5.
இப்படி சொல்லுங்க. இப்படி இந்த லென்த்து
அதான் இந்த லென்த்து வந்து 9.5 அடி.
இங்கிட்டு
ஸோ இந்த லென்த்து வந்து 20 அடி.
அப்பனா இப்படி புரியுற மாதிரி 10க்கு 10 20க்கு 20 அப்படி சொல்லுவோம்ல.
அதாண்டி இது 20, இது வந்து 9.5.
9 10 9.5.
ஆமாம், அந்த வால் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் வந்து அந்த வாலோட உள்கூடு மட்டும் சொல்கிறேன்.
சரி சரி ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து இது வரைக்கும் ஹாலு. அப்படியே மேலே சீலிங் காமிச்சிருங்க. மேலே சீலிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இந்த சீலிங் வந்து கொடுத்துட்டோம். இந்த சீலிங் டிசைன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பழைய அந்த காலத்து வீட்லனா கோயில்லனா அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஏதோ எங்களுக்கு தெரியல அந்த டைம்ல ஏதோ ஒரு இதுல வந்து நாங்கள் வந்து இதை கொடுத்துட்டோம்.
ஆமாம், இது வந்து பால் சீலிங் பண்ணி, பால் சீலிங்னாலும் அப்படி பண்ணக்கூடாது. இந்த கார்னர்லாம் இல்லாமல் இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா டிசைனு, இது மட்டும் ஒரு ஸ்கொயர் ஷேப் கொடுத்து லைட்டாக கொஞ்சம் இறக்கி போட்டு அதுக்குள்ளே லைட் வச்சுருந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
எங்களுக்கு வந்து எந்த பிளானிங்
ஸோ நான் வேலை பார்க்குற பில்டிங் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. பால் சீலிங்கில் அந்த மாதிரி சிம்பிளாக இங்கே ஒரு ஸ்கொயரு, அந்த பூக்கிட்ட ஒரு ஸ்கொயரு, இந்த பூக்கிட்ட ஒரு ஸ்கொயரு, அப்புறம் சென்டர் வந்து அந்த லைட்டுக்காக விட்டுருவாங்க. அது ஏதாவது சிம்பிள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணியிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் அப்படிலாம் பண்ணலை. அது வந்து கொஞ்சம் செலவு அதிகம், அதனால் நாங்கள் அதெல்லாம் பண்ணலை.
வீட்டுக்கு வந்து நம்ம வந்து பட்டி பார்த்துட்டோம். நம்ம வந்து பூச்சோட நிக்கல, பூச்சிக்கு அப்புறம் பட்டி பார்த்துருக்கோம். பட்டி பார்த்தவங்கள்ட்டே மேலே வந்து இந்த டிசைனுக்கும் சொல்லியிருந்தோம். இதுவும் ரொம்ப கம்மி விலை தான், அதனால இதையே சேர்த்து அவங்க ஒட்டி கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் பட்டி மட்டும் அடிச்சிங்கன்னா சிம்பிளாக தெரியும், மேலே இந்த பூ டிசைன் வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பட்டி பார்க்குற அண்ணன் சொல்லி தான் நாங்கள் இந்த டிசைனுமே கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த டிசைன் தான், அந்த கம்பியோட டிசைன் தான் ஃபுல் வீட்டுக்குமே இந்த கம்பியோட டிசைன் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் ஓப்பன் விண்டோ. அவ்வளோதான், ஹால் வந்து முடிஞ்சிருச்சு.
அப்புறம் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அது சும்மா சின்ன சின்ன சொல்லிடுறேன். இந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த பூஜை
இந்த இடத்துல வந்து பூஜை போட்டோ வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து வாசலுக்கு முன்னாடி வைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு சரியா தெரியல. நாங்கள் வந்து எப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை யூனிட் செட் பண்ணி இங்கேருந்து நம்ம வந்து பூஜை யூனிட்டுக்கு வந்து ஒரு பிளக், ஒரு பல்பு, ஒரு கனெக்ஷன் கொடுக்கலான்னு இந்த இடத்துல பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து நம்ம வந்து எல்லா வீட்டுக்கும் தேவையான கரண்ட் வந்து யூனிட் வந்து இங்கே தான் இருக்குது. நிறைய வச்சுருக்கோம். இப்போ நம்ம வாடகை வீட்டுலன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தனித்தனியாகவே வச்சிட்டாங்க. எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் பிளான் பண்ணி வச்சாரு.
ஆமாம், எல்லாத்துக்குமே. இப்போ டிவி இருக்குன்னா டிவிக்கு தனியாக, இப்போ கிச்சன் இருக்குன்னா கிச்சன்லேயே வந்து ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஹெவி லோடு போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி தனியாக, அப்புறம் ரூமு, ஹாலு, ஸோ ஏசி எல்லாத்துக்குமே தனியாக. ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கோம். ஸோ அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக தான் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது.
அப்புறம் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
இது வந்து ஓவராக அந்த ஹாலுக்கான அந்த லைட்டு, ஃபேனு, அதுக்கான சுவிட்சஸ்ஸு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தோம். அதை வந்து பராமரிக்க முடியாமல் போச்சு. ஸோ நம்ம ஊரில் வந்து வைக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அந்த ஃபிஷ் டேங்க் வச்சுக்கிற மாதிரி, ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது அந்த அயன் பாக்ஸ், அயன் பாக்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி, ஃபியூச்சரில் நம்ம வந்து ஒரு சிஸ்டம் அப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னா அந்த சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
அப்புறம்
இது வந்து ஒரு ஏசி பாயிண்ட் ஹாலுக்கும்.
ஏசி பாயிண்ட் வந்து நம்ம ஹாலுக்கு ஏசி வைக்க போறது இல்ல, நம்ம ஃபியூச்சர்ல சும்மா அந்த வெளி கனெக்ஷன் வர வேணாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளேயே கொடுத்தாச்சு. வீடு வயரிங் பண்ணையிலேயே அந்த எலக்ட்ரிஷியன் அண்ணா இவங்க எல்லாருமே கன்சல்ட் பண்ணி, எதுவுமே ஒரு ஆள் முடிவு கிடையாது, எல்லா டைமுமே டிஸ்கஸ் பண்ணி தான். ஏன்னா மொத மொத கட்டுற வீடு எல்லா டைமுமே பேசி பேசி பண்ணணும். அதனாலே ஹாலில் வந்து ஒரு ஏசி கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் இந்த கிளாஸு, இந்த வெளியில் போட்டிருக்கோம்ல கிளாஸு, இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அப்புறம்
ஆனால் உள்ளே இருக்கிறது வெளியில் தெரியுது. நம்ம உள்ளுக்குள்ளே லைட் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா எதுவுமே தெரியாது.
விசபிளா அப்படி
ஸோ தெரியுது. ஒரு ஸ்க்ரீன் வந்து இதில் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து சூப்பராக இருக்குது. அந்த மேட் ஃபினிஷு நல்லா இருந்துச்சு. அந்த 5 mm திக்னஸ் கிளாஸு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து இந்த டிவி வைக்கிறதுக்கான பிளேஸ் வந்து இதான். இந்த டோர் ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு ரூமுக்கும் இந்த டோரு அது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம். அது இன்னும் ஃபிட் பண்ணலை, ஆளுங்க வர சொல்லியிருக்கேன், அது இன்னும் வரல அவங்க. ஸோ அதனால் அது நிமிக்க முடியாதனால கீழே வந்துடாத.
சரி இங்கிட்டு வாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஓவராலா வந்து இது மட்டும் வச்சிருக்காங்க, அந்த சுவிட்ச் பிளக் மட்டும்.
சுவிட்சஸ் பிளக்கு மட்டும்,
இந்த சைடு பாத்தீங்கன்னா சுவிட்சஸ் மட்டும்.
சுவிட்சஸ் அந்த பிளக்குக்கான சுவிட்சஸ் எல்லாமே இதில் இருக்குது.
இது வந்து யார் ஐடியா கொடுத்தான்னு பார்த்தா இது வந்து எலக்ட்ரிஷியன் அண்ணன் தான் சொன்னாங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம டியூனிட் மாட்டின பின்னாடி எந்திரிச்சு எந்திரிச்சு நீங்க போய் இதுக்குள்ள கைவிட்டு நீங்க அமுக்குற மாதிரி இருக்கும். நீங்க நார்மலாவே ஸ்டெப்லைசர் அப்புறம் அந்த செட்டாப் பாக்ஸ் இதெல்லாம் நீங்க கனெக்ஷன் டிவிலாம் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா இங்கேருந்தே நீங்க சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஐடியா வந்து அந்த எலக்ட்ரிஷியன் தான் சொன்னாங்க. அதனால இந்த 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 இடத்துல வந்து டிவி யூனிட்டுக்கான ஒரு பிளேஸாகவும் இந்த இடத்த பார்த்துக்கலாம். அப்புறம் மேலே வந்து குட்டி குட்டி பல்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து காலிங் பெல். ஆனால் காலிங் பெல் வச்சது ஹாலில் வச்சது எனக்கு வந்து யூஸ் இல்லாத மாதிரி தெரியாது. பெட்ரூம்ல வச்சா கூட அடிக்கிற சவுண்ட் கேட்கும். நம்ம இப்போ பெட்ரூம் டோர் போட்டுட்டோம் அப்படின்னா இதை அடிச்சா நம்ம பெட்ரூம்ல இருந்தா கேட்குது இல்லை, கேட்குமா?
கேட்கும். நீ பெட்ரூம்குள்ள நைட் தானே இருப்ப, அதெல்லாம் கேட்கும் கம்பல்சரி.
சரி, இது வந்து இவர் தான் போய் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தாரு. இது ரெண்டு பெட்ரூமுக்குமே.
எல்லாமே மற்றதெல்லாம் கொஞ்சம் கச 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 கசன்னு இருந்துச்சு. இது கொஞ்சம் ஓகே, பார்க்குறது கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. சரின்னு ஓகே அதை எடுத்தாச்சு.
ஓகே, இது வந்து பெட்ரூம்குள்ள டோர்.
ஓகே, ஆமாம், இந்த ரெண்டுக்கான டோரு அதை நம்ம போட்டுருவோம்.
ஓகே ஓகே வாங்க. இதுதான் எங்களுடைய தூங்குகிற இடம். இதுதான். ஓகே, இதுதான் எங்களுடைய பெட்ரூம். பெட்ரூம்டைய சைஸ் வந்து எனக்கு தெரியும். இது வந்து 10க்கு 10 கரெக்டா?
ஆமாம், 10க்கு 10.
10க்கு 9
ஆமாம், 9.5க்கு 9 தான், 10 கிடையாது.
10 ரவுண்ட் இல்லையா?
10 ரவுண்டால 9.5க்கு 9.
அந்த கல்லுக்கு சைடு கல்லுக்கு போயிடுச்சு.
ஆமாம்,
ஓகே, மேலே வந்து ஒரு செல்ஃபு கொடுத்துருக்கோம். இதுனா பழைய டிசைன். இவருக்கு வந்து ஐடியாவே இல்லை. இவர் வந்து மேலே வந்து நம்ம மாடுலர் சார் அது என்னதுங்க, அந்த உட்டு அந்த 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 டோர்லாம் வரும் பாருங்க, அது பேர் தெரியல, அது மாதிரி கொடுக்கலான்னு இவர் ஐடியா.
வுட்டு கபோர்டு.
சரி பரவாயில்ல, இதுக்கு மேலே நம்ம கொடுத்துக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோல் யூனிட் அந்த மாதிரி இந்த இடத்துல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
இது வந்து நாங்கள் வந்து இது வந்து 2019 கட்டின பிளேஸு இது. ஏன்னா இந்த ஹாலும் இந்த பெட்ரூம் ரெண்டுமே வந்து 2019 ரெடி பண்ணது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே வச்சுட்டோம். ஸோ நீங்கள் நான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து புதுசாகவே வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பழைய பழைய மாடல். ஸோ தேவைப்படுறவங்க கிராமத்தில் இல்லை,
அதுக்கு இல்லாம இதுக்கு ரேட்டு ஜாஸ்தி. காங்கிரீட் போட்டு கம்பி இழுத்து வேலை பார்க்கறதுக்கு நம்ம டேரெக்டா இதுலயே பண்ணிடலாம்.
ஆமாம், அதெல்லாம் கிராமத்தில் பண்ணுறாங்க. ஆனால் சிட்டிக்குள்ளே வந்து இப்படிலாம் பண்ணுறதில்ல. பண்ணாமல் பால் சீலிங் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். கபோர்டு மட்டும் எங்கனைக்கில் வருதோ அந்த இடம் மட்டும் ஃபுல்லாகவே கபோர்டு ரோல் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான், நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து என்ட்ரன்ஸ் வாசலுக்குள்ள வந்தோடனே இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சுவிட்சு கொடுத்துறாங்க. சுவிட்சு வந்து இங்கே வந்து எப்படின்னா 2 வே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுவும் சரி, இல்லை சொல்கிறேன், இதுவும் சரி ஃபேனும் சரி ரெண்டுமே நம்ம இங்கே ஆன் பண்ணிட்டு நம்ம அந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஒரு கட்டில் போடுற மாதிரி ஒரு பிளானு.
எல்லா வீட்லேயுமே அப்படி தாண்டி கொடுப்பாங்க.
இந்த இடத்துலனா நம்ம இதில் வந்து படுத்துட்டே ஆன் ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி.
நான் சொல்கிறேன் கேளுங்க. இது எல்லாமே வந்து ஏன் இந்த பிள்ளை வந்து இது எல்லாமே இந்த 2 வே சுவிட்சஸ் எல்லாமே சொல்லுது அப்படின்னா, இந்த பிள்ளைக்கு வந்து இது புதுசு. எங்கள் வீட்டில் தான் இந்த பிள்ளையே இதை பார்க்குது. எப்படின்னா இங்கே ஆஃப் பண்ணியிருக்கு, எப்படி ஃபேன் ஓடுது, அங்கே ஆன் பண்ணியிருக்கு பாருன்னு சொன்னால் அங்கே அது எப்படி அப்படின்னு கேட்டுச்சு. இது 2 வேடி, இங்கே வந்து லைட்டை வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம தூங்க போகும்போது பெட்டில் இருந்துக்கிட்டே இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம், இதுதான் 2 வே சுவிட்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த பிள்ளைக்கு புரியுது. அதனால் வந்து புதுசாக இருக்கும் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லுது. ஸோ நீங்களும் கேட்டுக்கோங்க.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய மேக்கப் செல்ஃபாக வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இது கொஞ்சம் நல்லாவே இருக்கு. எல்லா மேக்கப் திங்ஸையும் இதில் வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு கண்ணாடி அடிச்சு கொடுத்தாரு.
இது வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு கபோர்டு அடித்து இங்கே நிற்கல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி நீட்டாக வச்சு ஒரு கண்ணாடி வைக்கணும். வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல லுக்காக இருக்கும்.
ஆமா வாங்க, மேலே ஏன் கயிறு தொங்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து பால் காய்ச்சிக்கு வந்து காலேஜ் அண்ணன் பாப்பாவுக்கு தூங்குறதுக்கு வச்சிருந்த கயிறு.
ஆமாம், சம்டைம் வந்து வீட்டில் சண்டைனா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது இல்ல மேல வந்து முடிச்சு விழுந்துருச்சு. இதை யாராவது பெரிய ஆளு ஒரு பாய்ஸ்னாலதான் மேலே ஏறி கழட்ட முடியும். அதனால இப்போதைக்கு நீங்க ஒரு வேளை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், செய்யவே மாட்டாரு.
அப்போ என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
சரி வாங்க, அப்படியே இந்த ரூம் முடிஞ்சிருச்சு. இந்த ரூமுக்கு தான் நம்ம வந்து அந்த டோரு பிக் பண்ணோம் அப்படின்னா நச்சுன்னு இருக்கும். அப்படியே இந்த சைடு வாங்க, செகண்ட் ரூம் பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய செகண்ட் ரூமு. இப்போதைக்கு இது வந்து என்ன ரூமாக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதை வந்து ஸ்டோர் ரூமாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வாங்க,
இது வந்து செகண்ட் ரூம்.
இந்த ரூம்ல என்னென்ன வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பீரோல். பீரோல் வந்து பீரோல்
ஸோ பீரோல் இப்படி தான் இருக்காது, எங்களுக்கு தெரியும். இது வந்து பீரோல் நீ சொல்ல வேணாம்.
இது வந்து பீரோல். இந்த பீரோல் வந்து எப்படின்னா பால் காய்ச்சிக்கு வந்து எங்க மாமா வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ண பீரோல். இது வந்து எங்க மாமா தாய் மாமா தான் வாங்கி கொடுத்தது. இது எப்படின்னா ஒரு ரிட்டன் கிஃப்டாக தான் நாங்கள் வந்து செய்ய போறோம். இது வந்து எனக்கு சீரா நான் எடுத்துக்கிறல. இப்போ எங்க மாமா பொண்ணுங்களுக்கு ஒரு விசேஷம் அப்படிங்கிற போது இந்த சீரை வந்து அப்படி நான் ரிட்டன் கிஃப்டாக தான் செய்ய போறேன். இது வந்து எங்க மாமா எனக்கு வாங்கி கொடுத்த பீரோல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஜா யூனிட்டு. பூஜா யூனிட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்கோம். இப்போதைக்கு அழகா தான் இருக்கு. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க,
இந்த மாதிரி ரெடி பண்ணி அங்கே ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அது இன்னும் எப்படின்னு தெரியல.
ஆனா இது வந்து பால் காய்ச்சிக்கு ஒரு கிஃப்டாவே வந்துருச்சு. இது வந்து யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது அம்மா அப்பா தான் வாங்கி கொடுத்தாங்க. இது அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாங்கன்னா தாத்தா தாத்தா வந்து சரி வாங்கி பேத்திக்கு வாங்கி கொடுங்க சாமி, பால் காய்ச்சலா எப்படி பூஜை போட்டோன்னா வைப்பாங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தாங்க.
அம்மா அப்பா வாங்கி கொடுத்தா அது கிஃப்டா?
இது சூப்பராக இருக்கு. இந்த ஃபோட்டோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு, என் க்ளோஸ் டியர் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தா. இந்த ஃபோட்டோவும் சரி, இந்த ஃபோட்டோவும் சரி. இது வந்து பால் காய்ச்சும் போது அம்மா வீட்டில இருந்து கொண்டு வருவாங்களே சாமி சீர் சாமி, அதில் வந்துச்சு. இந்த மாதா ஸ்டாச்சு வந்து இவர் வந்து நம்ம இக்னிஸ் கார் வச்சிருக்கும் போது ஒரு மாதா ஸ்டாச்சு இருக்கும், அது வந்து மிஸ் ஆயிடுச்சு, உடஞ்சி போச்சு, இனியும் தான் உடச்சிட்டான். அதோட இது வந்து பலினோ காருக்கு வந்து வாங்குறதுக்காக இவர் வந்து வேளாங்கண்ணிக்கு போயிட்டு மொத மொத காரை கொண்டு போயிட்டு மாலை போட்டுட்டு வர்றதுக்காக வாங்கினோம். என்னன்னு தெரியல, இந்த மாதா ஸ்டாச்சு வானிலேருந்து அந்த கார்ல வந்து இந்த ஆயில் அது இதுன்னு போட்டிருக்காடி இது ஒட்டவே மாட்டேங்குச்சு. எனக்கு இது வந்து ஓகே, நம்ம வீட்டுக்கு இது வந்து ஓகே இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து இந்த இடத்துல வச்சுட்டேன். அப்புறம்னா இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க, இதெல்லாம் மற்ற சீர் ஜாமான்ல கட்டிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்கோம், இது நல்லா வெளிச்சமா இருக்கும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி யூனிட் வச்சிருக்கோம். அங்கே ஏசியை காட்டலையே அந்த ரூம்ல.
இப்போ காட்டிடுவோம்.
சரி,
ஸோ அந்த ரூம்லேயும் ஒரு ஏசி யூனிட் வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு ஏசி பாயிண்ட் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இந்த வந்து டைலர் மிஷினு, இது வந்து இந்த டைலர் மிஷின் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருந்த டைலர் மிஷின் தான். அது அப்படியே இந்த இடத்துல வந்து செட் பண்ணி வச்சிட்டேன். இது ரீசெண்டாக கூட 2 நாளைக்கு மேலே கூட துணி தைச்சேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபாவுக்கு வந்து டீப்பை ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டீப்பை ஒன்று வாங்கினோம். இது வந்து கோயம்புத்தூர்ல இருந்த பழைய ட்ரம்மு. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இது வந்து அம்மா வீட்டில் வந்து பால் காய்ச்சிக்கு கொண்டு வந்த சீர் ஜாமான் எல்லாமே மேலே வச்சிருக்கோம். மேலேனா
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இதில் எதுவுமே நான் கேட்கல. நீ இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, அவர் இல்லை இல்லை, இந்த புள்ள போச்சு.
நானும் கேட்கல,
இந்த புள்ள வந்து எங்கள் அம்மா வர சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு, பரமக்குடி போகிறேன்னு போச்சு. எனக்கு அப்போவே தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் தேவையான்னு நான் கேட்டேன். அதெல்லாம் வந்து வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருச்சு. ஓகே,
அது வச்சே ஆகணும்னா எங்க அம்மாவுக்கு வந்து நான் ஒரே பொண்ணு. சரி நம்ம பொண்ணு வந்து வீடு கட்டி அப்படி போகையில என் பொண்ணுக்கு இவ்வளோனா சீர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அம்மாவோட சீர் அந்த சைடுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பித்தாள அண்டா. அந்த பித்தாள அண்டா 1 2 3 வெங்கலமா பித்தாளையா வெங்கல அண்டா.
பித்தளை வெங்கலமடி. அதுவே தெரியல உனக்கு வெங்கலண்டா.
சரி, அதுனா நிறையாவே வெங்கல அண்டா வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து பெரிய பொண்ணா இருக்கும்போது எங்க அம்மாச்சி எங்க தாய் மாமா இவங்க வீட்டு சீர் வைப்பாங்களே அந்த ஜாமான். இப்போ நான் இவரை முறைப்படி கல்யாணம் பண்ணி அதெல்லாம் வந்திருந்தேன் அப்படின்னா அப்பையில வந்து இது வந்து வர ஜாமான் தான். இது எல்லாமே எங்க வீட்டில் எனக்கு நான் சடங்கு பெரிய பொண்ணா இருக்கும்போது சீர் வச்ச ஜாமான். அது எல்லாமே எங்க அம்மா பாலிஷ் பண்ணி புதுசு பண்ணி அதை வந்து இப்போ என் வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்து சீர் செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஓகே, இந்த பெட்ரூம் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வாங்க, இந்த வால் கிளாக்கு காமிச்சிடறேன். இந்த வால் கிளாக் வந்து என் ஃப்ரெண்டு, என் க்ளோஸ் டியர் ஃப்ரெண்டு வந்து இந்த வால் கிளாக் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணா, பார்த்து பார்த்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்தா ஒரே ஹாப்பியாக இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டு கிச்சனு. கிச்சன் வந்து சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னங்க சைஸு?
கிச்சன் வந்து கரெக்டாக 10க்கு 10. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கட்டினதுன்னா, இது வந்து தனியாக கட்டினது.
கரெக்டாக 10க்கு 10. ஆமாம்,
இந்த பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் இந்த வால் இருக்குல்ல, இந்த வாலுக்கு அப்புறம் தனியாக கட்டினது. ஸோ அதனால் இது வந்து 10க்கு 10.
10க்கு 10. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி, நம்ம ஏதாவது ஒரு கரண்ட் மிக்சி, இந்த இடத்துல வந்து மிக்சி கிரைண்டருக்காக இந்த இடத்துல யூனிட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா மேலே ஒரு சுவிட்ச் பாயிண்ட் இருக்கு பாருங்க. இது வந்து எக்ஸாஸ் கிடையாது, சிமினிக்குள்ள அது பாயிண்ட்.
எக்ஸாஸில் சிமினி.
அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பவர் பிளாக் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பிளாக் பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டக்ஷனு, கெட்டிலு ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒன்று. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பிளானே இல்லாமல் பண்ணிட்டோம். இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜுக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வச்சோம். ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு யூஸே கிடையாது.
இல்லை ஃப்ரிட்ஜுக்குன்னு சொல்லிட்டுலாம் இங்கே வைக்கல. நான் சொன்னது என்னென்னா, ஓவரால் சுவிட்சஸ் வந்து இங்கே வச்சிடணும்.
கிரைண்ட்
இந்த கிச்சனுக்கான தேவையான சுவிட்சஸ், லைட்டு சுவிட்சஸ், இது எல்லாத்துக்குமே வந்து சுவிட்சஸ் வந்து இங்கே தான் இருக்குது.
லைட்டு
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு போர்டு ரெடி பண்ணும்போது அதில் ஒரு பவர் பிளக்கு நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிற ஒரு பவர் பிளக் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அப்புறம் வந்து சிங்க்கு, அதை நான் சொல்ல,
ஆமாம், சிங்க்கு, இந்த பைப்பு இது எல்லாமே ஒட்டுக்க தான் வாங்கினோம். ஆனால் சிங்கு வந்து ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கிட்டோம். ஒரு 1500 2000 தான் சிங்கு வாங்கினோம். ஆனால் நல்லாவே இல்லை. அதெல்லாம் தனியாக பார்த்துக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த இந்த உடைய கம்பி டிசைன் வந்து ஒரே டிசைன் தான் எல்லா பெட்ரூமுக்குமே. இந்த வீட்டுக்கு இல்லை, மேல் வீட்டுக்கும் ஒரே மாதிரி, மேல் வீட்டுக்கும் ஜன்னல் எல்லாமே ஒரே மாதிரி தான் பண்ணியிருப்போம். ஏன்னா ஒரு பார்க்கையில ஒரு அசம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஓப்பன் விண்டோ.
இந்த இந்த ஜன்னல் இருக்குல்ல, இந்த ஜன்னல் வேலை வந்து என்னுடைய வேலை. நான் அதை அந்த வேலை வந்து செய்யணும். ஸோ கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அந்த டைல் ஒட்டும் போது அதையும் சேர்த்து ஒட்டிடணும். இதில் வந்து பீடிங் வச்சு டைலை வந்து மடித்து ஒட்டணும். அந்த வேலை இருக்குது பெண்டிங்கு, அதையும் பார்த்துடணும். அப்புறம்
அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து பொட்டி, சொலகு, நீ கொஞ்சம் பொருள் மேலே வச்சுருக்கேன். அரிசி அதெல்லாம் கொஞ்சம் பால் காய்ச்சிக்கு வந்த ஜாமான் அதெல்லாம் மேலே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் விஸ்தாரமான ஒரு செல்ஃப் தான். நம்ம தேவையான எல்லாமே வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் கமெண்ட்லையும் கேட்ட நல்ல உள்ளத்துக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே சமைக்கவே முடியல. எனக்கு வேற இது உடஞ்ச கையா, இந்த இடத்துல எலும்பு தெரியுது பாருங்க. இது எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து கை உடஞ்சி போச்சு. இது வந்து
அது ஒரு பெரிய கதைங்க, அது ஒரு பெரிய கதைங்க.
இந்த கூனாண்டி கிட்ட கூட்டிட்டு போய் கட்டு போட்டு கையை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால அந்த கையில் அவ்வளோதான் வேலை பார்க்கவே முடியாது. அப்புறம் நம்ம ரைட் ஹேண்ட் சமைக்கையில எனக்கு ரொம்பவே கை கடுத்துருது. அதுக்காக நான் சொல்லியிருக்கேன், ஒரு இந்த இடத்துல ஒரு பெரிய பலகை மாதிரி ஒன்று அடிச்சு கொடுங்க. இந்த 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 லென்த்துக்கு எனக்கு ஹைட் பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும், நான் ஏறி நின்று சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக இவர்கிட்ட சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். அப்படியே இந்த சைடு திரும்பணும் அப்படின்னா இந்த சைடு வந்து கொல்லவாசல். அப்புறம் நிறைய பேர்ல ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, வீட்டுக்கு வந்து கொல்லவாசல் இல்லையே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து கொல்லவாசல் வந்து இதுதான்.
ஓகே, நாங்கள் வந்து கொல்லாசல் வந்து அந்த நேரில் இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் வைக்காமல் ஸோ இப்படி வந்து ஒரு டேர்ன் பண்ணி போகிற மாதிரி வச்சுருக்கோம்.
கொலவாசல் சைடு வந்து பாத்தீங்கன்னா படினா இன்னும் கட்டலை, இது வந்து
படி வந்து கட்டுறாத காரணம் அந்த அந்த பக்கம் வந்து மண் வந்து கிரவுண்டில் வந்து மண்ணை ரெடி பண்ணணும்.
மண்ணு அடிக்கணும்.
மண்ணை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த படி ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணும்.
அப்படியே வாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த மண்ணு வந்து இந்த இது அளவுக்கு கட்டணும். அந்த ஒரு ஒயிட் கலர்ல அந்த அந்த இடத்துல அடிச்சிருக்கு பாருங்க பெயிண்ட், அது வரைக்கும் மண் ஏற்றணும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பழைய ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீட்டில் தான் நம்ம வீடு ரெடி ஆகிற வரைக்கும் இங்கே தான் இருந்தோம், சமைச்சோம். பழைய பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம மண்ணை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சைடு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கிறதுக்காக இந்த சைடு அப்படியே விட்டாச்சு. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்.
ஏய், இதை காட்டல, இந்த பிளேஸ் எதுக்கு என்ன?
எது? ஆமா ஆமா. இப்ப இந்த பிளேஸ் வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து இந்த இடத்துல பவர் பிளக் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக தான் இந்த பிளேஸ் கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ தண்ணி இவர் டைல்ஸ் போட்டதுமே அப்படிதான் அந்த இடத்துல தண்ணியே பட்டுச்சுனாலும் ஊத்துச்சுனாலும் சரி சல்லு நம்மளுக்கு வந்து பாத்ரூம்லேயே தண்ணி போயிடும். இவர் தான் டைல்ஸ் போட்டனாடி பார்த்து பார்த்து டைல்ஸ் போட்டாரு.
ஸோ எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே லெவல் தான். அந்த ரூமு, இந்த ஹாலு, இந்த கிச்சன் எல்லாமே ஒரே லெவல் தான். ஸோ இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட்ல இருந்து அது வரைக்கும் மட்டும் ஸ்லோப். இந்த பாயிண்டில் வந்து தண்ணி எது பட்டாலும் நேராக பாத்ரூம் போயிடும். ஸோ அதனால் எந்த பிரச்சனை அங்கேருந்து தண்ணி இங்கே வர வாய்ப்பே இல்லை.
பாத்ரூம் இது வந்து இந்த பவர் பிளக் அதுக்கு தான் கொடுத்தாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீட்டர் லைன் கொடுத்துருக்கோம். இனிமேல் ஃபியூச்சரில் நம்ம ஹீட்ரு வச்சோம் அப்படின்னா ஹீட்டர் லைன் யூஸ் ஆகும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா வாங்க அப்படியே பாத்ரூமையும் பார்த்துடலாம். பாத்ரூம் நீட்டாக தான் இருக்குது. வாங்க இந்த இடத்துல
கழுவி விட்டியோ, வீடியோ எடுக்கிறக்கா கழுவி விட்டியோ?
அப்படின்னால இப்போ பாத்ரூம் வந்து இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நல்லா கொஞ்சம் அகலமான பாத்ரூம் தான்.
ஸோ பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 5.5 அடி, 5.5 அடி.
எது எது 10? இதுல இருந்து 10.
இது வந்து லென்த்து 10, இது வந்து லென்த்து 10, இது வந்து 5.5 அடி.
அஞ்சரையா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வெளியே வந்து காமன் பாத்ரூம் வந்து இந்தியன் டாய்லெட் இருக்குது, அதுவே யூஸ் பண்ணிக்குவோம். அது போக நம்ம உள்ள வந்து வெஸ்டர்ன் வச்சாச்சு. வெஸ்டர்ன் வந்து ஓகே வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாஷ் பேஷன் வைக்கிற மாதிரி வச்சிருக்கோம். இந்த இடத்துல பிளான் விட்டுருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நார்மல் சுவிட்ச். இந்த சுவிட்ச் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட்டு, அந்த மிரர் லைட் இங்கே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இவருக்கு ஏதாவது ட்ரிம்மரு, ஏதாவது கரண்ட் சம்மந்தமாக ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒரு இது வந்து இந்த லைட்டுக்கும் இந்த சுவிட்ச் வந்து ஒரு பிளக் பாயிண்ட்டுக்கு வச்சிருக்காங்க. மேலே ஒரு ஆங்கர் ஃபிட் பண்ணிருக்காங்க. இந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறங்க, அந்த மேல் வரைக்கும் இந்த கீழ் வரைக்கும் காளிசனனும் இவர் தான் ஒட்டினாங்க. ரொம்ப பார்த்து பார்த்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு வந்து ஷவர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஹீட் லைன் மேலே போட்டிருக்காங்க பாருங்க சுவிட்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஹீட்டருடைய பவர் சுவிட்சு.
ஆமாம், அங்கே தான் ஹீட்ரு ஃபிட் பண்ணி அதில் தான் வைப்போம்.
அதுதான் டேரெக்டாக வெளியே சுவிட்சு போட்டுட்டு நம்ம உள்ளே வந்து இப்போ வெளியே சுவிட்சு போட்டோம் அப்படின்னா ஹீட்டர் வந்து ஃபில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்ன பைப்புன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹேண்ட் ஷவரு ப்ளஸ் பைப்பு எல்லாமே சேர்த்து. இது வந்து mixer அது பேர் தான் யோசனை இல்லை.
இதுதான் mixer
இது வந்து Hand ஷவருக்கு.
ball mixer.
அப்புறம் இது வந்து கொஞ்சம் முன்னாடி பைப்பு, மேலே தண்ணி, அது அதுக்கும் தனித்தனியாக ஹீட்ருக்கு எல்லாத்துக்குமே விட்டு உள்ளே வந்து பைப்பு வந்துருச்சு. அதுக்கு மேலே தான் இவர் வந்து எல்லா வேலையும் முடிச்ச பின்னாடி தான் டைல்ஸே ஓட்டினாங்க. ஓகே, அவ்வளோதான். பாத்ரூம் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அப்படியே மூஞ்சியே காட்டிட்டு இருக்காதீங்க, ஆளு போங்க.
ஸோ எல்லார் வீட்லேயுமே வந்து எல்லாரோட பாத்ரூம் எல்லாரோட கிச்சனுக்குமே வந்து நான் பெரிய பெரிய டைல் தான் ஒட்டுவேன். ஸோ இந்த மாதிரி டைல்லாம் நான் ஒட்டி ரொம்ப ரொம்ப வருஷங்களாச்சு. இந்த சின்ன சின்ன டைல் வந்து நான் ஒட்டுறது வந்து ரொம்ப கம்மி. நான் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமே வந்து எங்கள் வீட்டில் தான் அந்த மாதிரி டைல் ஒட்டியிருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன்.
நம்ம ஹாலில் போட்டிருக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு, எந்த டிசைனுமே வரல. இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து ஆரம்பித்து கிச்சன்லேருந்து நம்ம கொல்லவாசல் போகுது பாருங்க, அது வரைக்கும் ஒரே டைல்ஸ் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வுட்டு டைல்ஸ் கொடுத்துருக்கோம். இதோடைய எப்படி டைல்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வலுவழுப்பு இந்த ஒரு ஷைன் இருக்காது கிளாஸ்.
இது வந்து கிளாசி ஃபினிஷு, அது வந்து வுட்டு மேட் ஃபினிஷு.
இது வந்து மேட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், தண்ணி வலிக்க விடாது. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த தரையில வந்து வெறும் தரையில தான் தூங்குவேன் பார்த்துக்கிறேன். தூக்கம் அப்படியே சூப்பராக இருக்கும்,
சூப்பராக இருக்குங்க. ஸோ உண்மையாகவே நானே சொல்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வேலை தான் பார்க்குறேன். உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு இந்த டைல் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த கால் வச்சு நடக்கும்போதும் சரி, அதில் சும்மா வெறும் தரையில் படுக்கும்போதும் சரி, இந்த டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு இருக்காது, ஆனால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக நல்லா இருக்கும்.
அப்படியே ப்ரீமியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கை வச்சு தடவி பார்த்தா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு இந்த டைல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, நம்மளுடைய Home Tour வந்து அவ்வளோதான். பெருசாக அப்படி கிராண்டாக லக்ஸரியாக அப்படின்னா இல்லை, எங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். அப்புறம் இல்லாமல் பட்டி பார்த்ததை வந்து டீட்டெயிலாக சொல்ல, பட்டி மட்டும்தான் பார்த்துருக்கோம். பட்டி பார்த்துட்டு ப்ரைமரா ப்ரீமியரா ப்ரைமர்னு ஒன்று அடித்தோம்.
ப்ரைமரு
ஆனால் அடிச்சதுல வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு நம்ம லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ்டு கலர், என் ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பட்டி பார்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ்டு கலர் போட்டு அடிச்சிருப்பாங்க. நான் கூட அவள் வீடு பெயிண்ட் அடிச்ச வீடு நினச்சேன். அவளை சொன்னாலே நாங்கள்
இல்லை, பட்டி பார்த்தது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, திருப்தி இல்லை, அது நல்லா இல்லை.
இல்லை, அது ஏன்னா ப்ரைமர் பார்க்கையில் நாங்கள் வந்து சொல்லி சொல்லி தான் பார்த்தோம். எப்படின்னா இப்போ நமக்கு லைட்டு தண்ணி பிடிச்சி துடைக்கலைன்னா நமக்கு துடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ப்ரைமர் அடித்தது சரியில்லை. இப்படி எப்படின்னா இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க, ரொம்ப இருக்கிறது நல்லா காஸ்ட்லியான பட்டி தான் பார்த்தாரு, காஸ்ட்லியான ப்ரைமர் தான் வாங்கிட்டு வந்து அடித்தோம். ஆனால் அடித்தோமே எங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபிலே இல்லை, ஒரே ஒரு இதாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து அடுத்து வந்து பெயிண்டிங்கில் வந்து பார்த்துக்கலாம். எப்படி நீங்கள் குழந்தைனுக்கு வந்து தை பிறந்தோ இல்லை இந்த ஒரு கொஞ்சம் ஷார்ட் பீரியடில் பார்ட்டிக்கு வந்து மேரேஜ் ஆகும், நம்ம அப்பையில் வந்து பெயிண்ட் அடிக்கல கூட நம்ம அடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டாச்சு.
இன்னும் வீட்டில் வந்து லைட்ஸ் கூட வந்து மாட்டலை. ஏன்னா ஸோ சப்போஸ் அந்த அவசரத்துக்கு பால் காய்ச்சிக்கு தேவையான லைட்டர்ஸ் மட்டும் தான் மாட்டியிருக்கோம்.
வாங்கிட்டு வந்தோம்.
ஸோ மற்றபடி ஃபேனுமே பாருங்கள், ஃபேனுமே 2 ஃபேன் மாட்டணும், ஒரு ஃபேன் தான் மாட்டியிருக்கோம்.
ஃபேனுமே பார்த்தா இல்ல இல்ல, இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லைட்டு எந்த விதத்துல இருக்குமோ அதுலதான் ஃபேனே மாட்டி.
இது வந்து சென்டர்லேருந்து அந்த டிசைன் லைட்டு போடுறதுக்காக தான் இந்த சென்டர் பாயிண்ட்டு. ஃபேன் வந்து அந்த பூவும் இந்த பூவும் தான் ஃபேனு. ஸோ நம்ம அது மாட்டலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவிக்கு ஒரு கபோர்டு மாதிரி வச்சு லைட்டாக அடிக்கணும், அதை அடிக்கலை. அப்புறம் கிச்சனுக்குள்ளே வந்து கபோர்டு வேலை பார்க்கணும், அது பார்க்கல. இந்த 2 ரூம்குள்ளேயும் கபோர்டு வேலை இருக்குது, அது பண்ணலை. அவ்வளோதான். இவ்வளோதாங்க Home tour.
அவ்வளவுதாங்க. என் வீட்லயும் நண்டு குழம்பும் மீன் குழம்பும் மணக்குதுங்க.
அது எப்படி, அது உனக்கு மட்டும் எப்படி தனியாக மணத்துறோம்?
ஏய் அது கேள்வி ஒருவேளை கொள்ளவாசல் திறந்தோடனே மணக்குதானு தெரியல, அப்படியே ஒரு யோ அப்படியே வருது.
ஓ, நண்டு எல்லாத்தையும் கழுவி அங்கிட்டே ஊத்துறி, அதனால அந்த ஞாபகம் வருதோ?
இல்லை அப்படி இல்லை. ஓகே, அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த இடத்துல வந்து நான் இவர்கிட்ட சொன்னேன், இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போடாம கொஞ்சம் நல்லா யூடியூப்லேயே நிறைய நிறைய வீடியோஸே வருது இல்லை, டோர் மாதிரி ஒரு ஸ்லைடு போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும்.
இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல இப்படி டோர் மாதிரி போடுவான்.
இப்போ நம்ம ஒரு சமைக்கிறோம், இதாக இருந்தாலும் இப்போ யாராவது ஹாலில் இருக்கிறாங்க அப்படின்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். ஏன்னா ஸ்க்ரீனை ஒன்று போட்டோம்னு வச்சுக்கிறீங்களா, என்ன செய்வாங்க தெரியுமா, சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரீனில் தொடச்சி போயிடுவாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் வந்து வாஷ் பேஷன் வந்து வைக்கல. வாஷ் பேஷன்னா இப்போ நம்ம ஒரு டைனிங் ஏரியா அந்த இடத்த வச்சோம் அப்படின்னா எந்திரிச்சோன்னே ஹேண்ட் வாஷ் பண்ண, ஏன்னா எல்லாருமே கிச்சனுக்குள்ளே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு விரும்ப மாட்டாங்களே, ஒரு வாஷ் பேஷன் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஒரு யோசனை வச்சேன். அப்புறம் இவர் சொன்னார், நம்ம இருக்கிறது வில்லேஜ் தான், இப்போ டவுன்னா இப்போ வெளியே போய் கை கழுவ யோசிப்போம், வீட்டுக்குள்ளே தானே. அதனால இப்போ சாப்பிட்டோம் அப்படின்னா வெளியே போய் வெளியே ஒரு டேப் வச்சிருக்கோம், அங்கே வச்சு கழுவிக்கலாம். அப்புறம் நம்ம போட்டிக்கால் வந்து நம்மள விஸ்தாரமாக இருக்குது, நம்ம போட்டிக்காலே டைனிங் ஏரியா மாதிரி அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அது நம்மளுக்கு யூஸ் ஆகும். எதுக்கு தேவையில்லாமல் இடத்த மறைச்சு இப்போ இதுக்கு ஒரு போர்ஷன் ரெடி பண்ணணும், பைப்பை சுற்றி வளைச்சு கொண்டு போனதுனால வேணான்னு இவருடைய முடிவு. நம்மளுக்கு வந்து சிங்க் இருக்குது, சிங்கிலே கழுவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வாஷ் பேஷனே நாங்கள் வந்து வைக்கல. ஓகே, எங்கள் வீட்டு Home Tour அவ்வளோதான். வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காட்டியாச்சு. அது போக இனி வந்து காட்டாத ஏரியான்னு பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி அவுட்ரு காட்டல, அப்புறம் போட்டிக்கால் காட்டல, அது கொஞ்சம் வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்ச பின்னாடி அடுத்து நம்ம அடுத்த டைம் ஊருக்கு வரையில கண்டிப்பாக நம்ம போட்டிக்கால் வீட்டோடைய அவுட்டரா ஆச்சு என்ன
ம் ஆ அவுட்ரு.
அவுட்டோர்
ம்
அவுட்ரை வந்து சுற்றி காட்டுறேன்.
ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரிங்க. ஓகே, இதுதான் வந்து எங்கள் வீட்டோட அப்டேட்டு. ஸோ சொல்ல வேண்டிய எல்லா விஷயமும் சொல்லிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
மற்றது ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. உண்மையிலே பால் காய்ச்சி வீடியோவில் நிறைய பேர் Home Tour போடுங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஊருக்கு வந்து ஒரு 3 வீடியோ போட்டிருப்போம், அதுலேயுமே Home Tour Home Tour போடுங்க, Home Tour போடுங்கன்னு கேட்டேன். நல்ல உலங்களுக்காக இந்த Home Tour. அப்புறம் பிடிச்சவங்க கண்டிப்பாக எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே
அப்புறம் பிடிக்கல அப்படின்னா வீடியோவை வந்து அப்படியே ஸ்வைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
ஓகே, பாய்.